திண்டுக்கல் திருச்சி சாலையில் குடிநீர் கேட்டு பாலகிருஷ்ணாபுரம் பொதுமக்கள் சாலையில் காலி குடங்களுடன் படுத்துக்கொண்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட வடக்கு ரங்கநாதபுரம், சிடிஓ காலனி, கேடி காலனி, ஏடி காலனி, ஓடையூர் லிட்டர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து ஒரு மாத காலமாக குடிநீர் வராததை கண்டித்தும், இதுகுறித்து நிர்வாகத்தினரிடம், ஸ்டாலின் அரசின் அதிகாரிகளிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் உழவர் சந்தை முன்பாக 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குழந்தைகளுடன் காலி குடங்களை வைத்து சாலையிலேயே படுத்துக்கொண்டு அப்பகுதி மக்கள் திடீரென்று திண்டுக்கல் திருச்சி சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து கடும் பாதிப்பு. தற்போது வரை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வராத சூழ்நிலையில் மேலும் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறது. சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
நம்ம பாலகிருஷ்ணாபுரம் ஊராட்சியில் ரெண்டாவது வார்டில் ஏடி காலனியில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த சின்டெக்ஸ் ப்ரப்போஸ் மட்டும்தான் இருக்குது. மற்ற தெரு தண்ணி வரும், அது சரி வர வர்றதில்லை. அது அந்த மோட்டார் ரிப்பேர் பார்த்து ரிப்பேர் ஆகி அதை தூக்கிட்டு போய் ஒரு மாத காலம் ஆகுது. பல தடவை கேட்டு நான் அதை சரி செஞ்சு அவளுக்கு தண்ணி கொடுக்க முடியல. அவளுக்கு தண்ணி கஷ்டம் பெருசாக இருக்குது. நம்ம டவுனை ஒட்டி, திண்டுக்கலை ஒட்டி டவுனில், நம்ம திண்டுக்கல் யூனியனுக்கு உட்பட்டதில் பக்கத்தில் உள்ள ஏரியா. அவங்க பாமரப்பட்ட மக்கள் வந்து தாழ்த்தப்பட்டவங்க, அவங்க ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க. அதனால நாங்கள் பல தடவை கேட்டு பார்த்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியலைங்கிறதுனால நாங்கள் இந்த பசுமறியல் பண்ணி அதிகாரியை கவனத்துக்கு கொண்டு போனோம். எங்களுக்கு அதை சரி செஞ்சு தரணும். ஒரு மணி நேரத்தில் நாங்கள் தண்ணி வர வச்சுக்கிறோம். எங்கள் தேவையை நாங்கள் பூர்த்தி பண்ணுறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.